நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகிறது மதுரை தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயிலை பற்றி தாங்க. இந்த திருத்தலம் திருமலை நாயக்கரால் உருவாக்கப்பட்டதுங்க. மதுரை சித்திர திருவிழாவின் அழகர் ஆற்றுக்குள்ளே இறங்கும் வைபவம் நம்மளுக்கு இங்கேருந்து தான் சாமி ரெடியாகும். எல்லா பெருமாள் கோயிலிலையும் சாமி கிழக்கு பார்த்து தான் இருக்கும். ஆனால் இந்த பெருமாள் கோயிலில் பெருமாள் தெற்கு பார்த்து நம்மளுக்கு காட்சியளிக்கிறார். புரட்டாசி சனிக்கிழமையும் மார்கழி மாதமும் சொர்க்கவாசல் இங்கு சிறப்பாக இருக்கும். தாயார் சன்னதி தனியாக கிடையாது, பெருமாளோட சேர்ந்து இருப்பாங்க. இங்கே இருக்க அனுமார் சன்னதி மிகவும் சக்தி வாய்ந்தது, சுயம்பாக உருவானதுன்னு சொல்கிறாங்க. மாதந்தோறும் வரும் மூல நட்சத்திரத்திற்கு அனுமருக்கு சிறப்பு பூஜைகள் நடக்கும். புரட்டாசி மாதம் திருப்பதியில் எப்படி பிரம்ம உற்சவம் நடக்குமோ அதே மாதிரி இந்த கோயிலையும் புரட்டாசி மாதம் 10 நாள் திருவிழா பிரம்ம உற்சவம் நடக்கும். திருமண தடை நீங்கவும் தொழில் முன்னேற்றத்திற்கும் இங்கே இருக்க பெருமாளை வேண்டிக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக எல்லாமே நல்லதாக நடக்கும். இத்திருத்தலம் தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாஜலபதி திருப்பதிக்கு நிகரான தலம் இந்த தலம் என்று கூறப்படுகிறது. உங்களில் எத்தனை பேர் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஸ்டோரி ஸ்டுடியோ லக்ஷ்மியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.